நம்ம தனியா ஏஞ்சல், நம்ம ரிலேஷன்ஷிப் எப்படி தெரியுமா? நீ எப்பயும் என்னை விட்டு போக மாட்ட. பட் ஆனால் பட் இந்த girl friend, lover, crush, everything just temporary. But ஆனால் ஒரு பைக்குக்கும் ஒரு பையனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானது. உன் உயிர் இருந்தாலும் இல்லைனாலும் உன்னோட ஒரு பொருளை வச்சுக்கிட்டு கூட என்னால் உயிர் வாழ முடியும். பட் ஷார்ட் டைமில் வருவாளுக, ஷார்ட் டைமில் போயிடுவாளுக. இவளுகளுக்கு இதுதான் வேலை, just temporary you know. But நீ அப்படி இல்லைப்பா. இப்போ நிறைய விஷயங்கள் சொல்லி பாராட்டலாம். இப்படி பாரு, அலோனா பிள்ளை ஃபீல் ஆச்சுன்னா ரெண்டு பேரும் அப்படியே வந்து வந்துடலாம். உனக்கு ஒரு சில காயங்கள் வலிகள் இருக்குது, அதுக்கு என்னால் மருந்து கொடுக்க முடியுமான்னு கேட்டால், எனக்கு நீ மருந்து நிறைய கொடுக்குற, உனக்கு நான் நான் மருந்து நிறைய கொடுக்குறேன்னா இல்லையாங்கிறது தெரியல. Always love you Angel.